Hi friends, welcome to my channel. நாங்கள் வில்லேஜில் இருக்கோம். காலைல எழுந்திரிச்சோடனே மாமி வந்து பால் கறந்து டீ போட்டாங்க. எங்கள்கிட்ட வந்து ரெண்டு மூணு மாடு இருக்குது. ஆனால் தேவையானது மட்டும் தான் பால் கறப்போம். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா மீன் வந்துருச்சு. இங்கே குட்டி குட்டி மீன் தான். இது கவலை மீன் வந்துச்சு. இந்த மீனே கொஞ்சம் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கம்பு தோசைக்காக கம்பு ஊற வச்சுருந்தேன். நார்மல் இட்லி தோசைக்கும் அதுவும் ஊற வச்சுருந்தேன். எல்லாம் மாவு ரெடி பண்ண வேண்டியதான். எங்கள் கிராமத்தில் வந்து சாப்பாடெலாம் செய்கிறதுக்கு விறகடுப்பு தான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். அதை மாமி தான் அதிகமாக செய்வாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கோழியெல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டாச்சு. கோழிலாம் வந்து முட்டை விடுது. எங்கள் வீட்டில் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கோழி ஆடு மாடு எல்லாமே இருக்குது. எங்கள் வில்லேஜ் வந்து செம்ம ஜாலியாக இருக்கும். மீனை வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு ஒரு மாதிரி ஃப்ரை பண்ணியிருந்தாங்க. அது வந்து எங்கள் மாமி சமையல் வந்து நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அவங்கள தான் மீன்லாம் சமைக்க சொல்லுவோம். அடுத்து மீன் குழம்புமே பார்த்திங்க அப்படின்னா மீன் குழம்பு வந்து நல்லா மண் சட்டியில் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரைஸுமே வந்து விறகடுப்பில் சமைக்கிறதுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. Thank you to all.